ஹாய் சொல்லு. ஹாய்.
நிலவேம்பு கசாய செடியை புடுங்கி போடுறான்.
ஹாய் சுட்டீஸ், இப்போ ஜிட்டு பட்டு வீட்டில் என்ன பண்ண போகிறோம்? கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கொழுக்கட்டை செய்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பச்சரிசி மாவு, அப்புறம் உப்பு, தேவையான அளவு தண்ணி, தேங்காய், பொட்டுக்கடலை, வெல்லம், எண்ணெய். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் சுடு தண்ணியை சுட வைக்கணும்.
இப்ப சொல்லு.
ஃபஸ்ட்டு சுடு தண்ணியை சுட வைக்கலாம். ஏன்னா மாவு பிசைறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி தான் தேவை. அதனால் இப்போ தண்ணி பாருங்க நல்லா சுட்டுருச்சு. இப்போ சுட்டதும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை கீழே இறக்கி வச்சிடலாம். அடுத்தது என்ன பண்ணணும், நம்ம மாவை வதக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வானல் அடுப்பில் வச்சு நம்ம பச்சரிசி மாவு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து வதக்கணும்.
நான் இப்ப
சரி, நல்லா அது கொஞ்சம் கருக விடாமல் நல்லா வதக்கிட்டே இருக்கணும்.
பொன்னிறம் வாசம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்ன பண்ணுங்க, வறுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா கருக விடாமல் வறுத்ததும் அதை எடுத்து வச்சிடலாம். நம்ம பாருங்க நல்லா வறுத்துருச்சு. என்ன பண்றோம், நம்ம வறுத்த மாவை தண்ணி ஊற்றி பிசைறதுக்காண்டி ஒரு சின்ன பவுலில் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம சூடு பண்ண தண்ணியை இதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம்.
என்னாச்சு? என்ன சரிடி சொல்லு.
எதனால நம்ம மாவு வறுத்து சுடு தண்ணி போட்டு பிசைகிறோன்னா அப்போதான் கொழுக்கட்டை என்னவா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஆ சொல்
பாருங்க, அடுப்பே கவுந்துருச்சு.
எண்ணெய கொஞ்சம்
தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம எண்ணெயை லைட்டாக ஊற்றிக்கலாம். ஏன்னா மாவு அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகும். அதனால லைட்டாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்க எந்த பதத்தில் இருக்குன்ட்டு. இந்த பதத்தில் நம்ம பிசைஞ்சிக்கலாம். மாவை இப்போ நல்லா பெரட்டியாச்சு. கொஞ்ச நேரம் இது ஒரு டென் மினிட்ஸ் ஆகட்டும். அது வரையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், பூர்ண கொழுக்கட்டை செய்ய போகிறோம்ல, அதுக்காண்டி பூர்ணம் நம்ம ரெடி பண்ணுவோம். வாங்க பூர்ண கொழுக்க பூர்ணம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை இப்போ மூடி வச்சிடலாம். பூர்ணத்துக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம தேங்காவை எடுத்து வதக்கலாம்.
வதக்கலாம். அதோடயே நம்ம பொட்டுக்கடலை இருக்கு பாருங்க, அதையும் சேர்த்து இது பண்ணிக்கலாம், வதக்கலாம். இங்க பாருங்க, இப்ப தேங்காவும் தேங்காவும் பொட்டுக்கடலையும் நல்லா வதங்கிருச்சு. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இதோட என்ன பண்றோம், நம்ம வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வெல்லம்.
உங்களுக்கு இப்போ இதை மிக்சியில் போட்டு நுணுக்கிக்கணும்.
இப்ப நல்லா வதங்கிருச்சு. இதை என்ன பண்ணோம், நம்ம கொஞ்சம் ஆற விட்டு மிக்சியில போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்குள்ள நம்ம கொழுக்கட்டை இதை அந்த சேஃப்க்கு நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம மாவை வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இங்க பாருங்க, இப்படி செஞ்சுட்டு அதுல நம்ம இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூரணத்தை வச்சுக்கலாம்.
ஆ
நம்மளுக்கு பிடிச்ச சேஃப்ல பிடிச்சிக்கலாம். அழுத்தி விடுங்க, இல்லாட்டி வேகும்போது பூர்ணம்லாம் எடுத்துட்டு வந்துடும். பிடிச்சி இப்படி நல்லா இது பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இப்ப கொழுக்கட்டை எல்லாத்தையும் பிடிச்சாச்சு. நம்மளுக்கு வேண்டிய ஷேப்ல எப்படி இந்த விநாயகர் மாதிரி சின்ன சின்னதா அழகழகா குட்டி குட்டியா பிடிச்சி வச்சுக்கலாம். இப்ப இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து அடுப்புல இட்லி பானையில வேக வச்சுக்கலாம்.
நீ அங்கே.
எல்லாத்தையும் நம்ம இட்லி பானையில இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வச்சா போதும், சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இப்போ நம்ம நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வேக விட்டா கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். வேகிற வரையும் நம்ம எங்க வீட்டு கத்திரிக்காய் செடியை பார்க்கலாம் வாங்க. எப்ப இதை வேக வச்சுட்டு வாங்கல,
இங்கே பாத்தீங்களா, எத்தனோண்டு செடியிலே கத்திரிக்காய் வந்திருக்கு.
இதெல்லாம் எடுத்துடலாம். இப்ப கொழுக்கட்டை வந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி ஆவி பறக்குது பார்த்தீங்களா? கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இப்போ சுவையான எம்மியான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பட்டு ஜிட்டுவோட மாமா எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறான்.
ம் யம்மி.